கடவுள் கதையை சொல்றேன்னு சொல்லிட்டு கண்டபடி உளரக்கூடாது.
நானா உளறேன்? என்னை பத்தி உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும், மணியக்காரருக்கு தெரியும். புராணத்தை அரைச்சு கரைச்சு குடிச்சவன் நானு.
நான் சிவனுடைய முடிய பார்த்தது தாழம்பூவுக்கு தெரியும்னு சொன்ன பிரம்மன் மாதிரி என்ன பத்தி மணிகாரருக்கு தெரியும்னு சொல்றீங்களா?
அப்ப நான் பொய்யா சொல்றோம்? சிவனுடைய முடியை பார்த்த பிரம்மனுடைய கதை எந்த புராணத்தில் இருக்கு? அதை நீ சொல்லணும்.
என்கிட்ட இருந்து கடவுளை காப்பாத்த வந்த கண்ணிய மாதிரி அந்த கதையை சொல்லட்டும். சொல்ல.
பிரம்மாவே ஹம்சோ பூத்வா ஸ்ரோம் வேஷ்டவ்ய சஹசம் சமா ஆசன் பிரம்மா அஹம் ஸ்ரோசானே துவமேவ மாதாசி துவமேவ பிதாசி கர்த்தாசி காரியதாசி ஏவம் வேத சிவ சாயுஜ்ய மாப்னோதி.
கேட்டீங்களா? இது யாருக்காவது புரியுதா? இந்த மாதிரி உளறதுக்கு என்ன தெரியாதா? தெரியாதா? யாரை ஏமாத்த?
நாங்க இந்நேரம் அங்க இருந்திருந்தா எங்களுக்கு எது? தெய்வம் மாதிரி வந்து எங்களை காப்பாத்தணும்மா. நீ தெய்வம் தான்மா, தெய்வ பிரவிமா.
கண்ணி, உனக்காக கோயில்ல அவர் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்காரு. சீக்கிரம் போ.
உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன், மன்னிச்சுங்க.
கன்னியம்மா, உனக்காக எவ்வளவு நேரமானாலும் காத்திருக்க தயாரா இருக்கம்மா. அம்பாளோட குங்குமத்தை உனக்கு கொடுத்துட்டு போகலைன்னா அர்ச்சகர்களை பார்த்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் அம்மா.
ஐயா, அர்ச்சகர்கள் தெய்வத்தோட பிரதிநிதிகள்னு சொல்லுவாங்க.
பேருக்கு நாங்கள் பிரதிநிதிகளாக இருக்கலாம்மா, ஆனா ஊருக்கு அம்பாளோட நிழலா தெரிகிறது நீதானே அம்மா. உன்னை பார்த்தா இந்த தாயை பார்த்த நிறைவு ஏற்படுதம்மா.
அப்படி சொல்லாதீங்க, நான் வரேன்.
இங்க பாருங்க, எதுலயும் ஒரு நம்பிக்கை இருக்கணுங்க. வாய் புளிச்சுதான் மாங்காய் புளிச்சுதான்னு தெரியாம வர்ற வதந்திகளை எல்லாம் நம்பி வானத்துக்கு பூமிக்குமா எகிரி குதிச்சீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க?
வதந்திகள் எல்லாம் ஆரம்பத்திலேயே காலை முறிச்சு போட்டணும். இல்லைன்னா விஸ்வரூபம் எடுத்து நம்ம வாழ்க்கையிலே விளையாட ஆரம்பிச்சிடும்.
நீங்க மக மேல அளவுக்கு மீறி அன்பும் பாசம் வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அவ மேல ஒரு சின்ன தவறான செய்தி கேள்விப்பட்டாலும் நீங்க துடிச்சு போறீங்க இல்லையா?
மக மேல மட்டும்தானா? அவன் பேர்ல நான் அளவு கிடந்த பாசம் வச்சிருக்கிறது காரணமே கன்னி ஓ மகன்றதாலதான். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இருக்கிற ஒரு பொண்ணு, அவளை பத்தி ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேச விடலாம்.
கண்ணியை பொறுத்த வரையில உறவான அவ எனக்கு மகளா இருந்தாலும் உணர்வால அவ எனக்கு தாயா இருக்கிறா. ஏதோ ஒரு சக்தி என்ன அறியாமலேயே அவகிட்ட என்ன அடிமையாக்கிடுச்சுங்க.
காக்கைக்கு தான் கொஞ்சம் பொன் கொஞ்சம்னு சொல்லுவாங்க. நீ அதுக்கு மேல ஒரு படி போய் அவள் தெய்வீக முத்திரையை குத்திரப்பட்டிருக்கிற.
அவ வந்துட போறாங்க.
என்னப்பா என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஏன் திடீர்னு நிறுத்திட்டீங்க?
அறுவடை நேரம் வந்துருச்சு இல்லையா, அதான் விவசாயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
நல்ல விளைச்சல்னு ஊரெல்லாம் சொல்றாங்கப்பா.
கவலைக்கு காரணமே அதுதாம்மா. விளைஞ்ச பயிரை பூச்சி தாக்காம அறுவடை பண்ணி வீட்டுக்கு கொண்டாந்து சேர்க்கிற வரைக்கும் நிம்மதியே இருக்காது. கதிர் வச்ச நிலமும் கன்னி பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் போய் மணியக்காரனை பார்த்து வந்துடுறேன்.
சரி அப்பா.
என்னம்மா?
நாளைக்கு கோவில திருவிழா.
கேட்டதெல்லாம் கொடுக்குற அந்த மகமாயிக்கிட்ட இந்த குடும்பத்து பெருமையை ஒசத்துற மாதிரி உனக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுக்க சொல்லி வேண்டிக்கம்மா. வர. நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் கண்ணிய நல்லவளாத்தானே காட்டுது. அப்போ நான் கேள்விப்பட்டது பொய்யான தகவலா? சங்கரன் சொன்னது பொய்யா? இருக்காது. உயிரே போனால் அவன் பொய் சொல்ல மாட்டான். எது சரி எது தப்புன்னு புரியலையே. பாப்போம்.
எது நடக்கக்கூடாது பயந்தனோ அது நடக்கும் உங்க
வயசு வந்த பொண்ணை கை நீட்டி அடிக்க கூடாதுங்க.
வயசு வந்த பொண்ணு இவன் செய்த காரியத்துக்கு நாளைக்கு வயசுக்கு வந்தவங்க வயசுக்கு வராதவங்க எல்லாருமா சேர்ந்து ஊருக்கு உபதேசம் பண்ண கதையை கேளுங்கன்னு சொல்லி என் முகத்துல காரி துப்ப போறாங்கடி. இவளே விட்டு வைக்க மாட்டாமா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. பெத்த மகளை உங்க கையாலே வெட்ட போறீங்கிறீங்களே, நீங்க என்ன மனுஷனா இல்ல மிருகமா?
தாயம்மா, நீயா என்ன மிருகம் சொல்லிட்ட? என்ன நீ மிருகம் நான் சொல்லிட்டேன்? பரம்பரை பரம்பரையா கட்டி காத்து வந்த நம்ம குல பெருமைய குழி தோண்டி புதைச்சிட்டாவே. அவளை திருத்த வேண்டிய நீ என்ன மிருகம் சொல்லிட்ட? இந்த கையால அவளை வெட்ட போறது தானே என்ன மிருகம் சொன்னேன்? இந்த கையால அவளை வெட்ட போறது தானே மிருகம் சொன்னேன்? டாக்டர், உடம்பு எப்படி இருக்கு?
இதயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மா உயிரோட இருக்கணும்னு நீங்க நினைச்சா ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். சின்ன அதிர்ச்சி கூட ஏற்படாதபடி பார்த்துக்கணும். Be careful.
நான் சொல்றத கேளுமா. மானம் போயிடுச்சுன்னா உங்க அப்பாவை நீ உயிரோட பார்க்கவே முடியாதும்மா. அம்மா, அவர்தாம்மா எனக்கு தெய்வம். அவர் முன்னாடி உங்க கூட நான் பேசினதே இல்லை. என் பொண்ணு எந்த தவறுமே செய்ய மாட்டாங்கிற நம்பிக்கையில அவர் முன்னாடி நின்னு எடுத்து பேசுறம்மா. ஏதாவது தவறு நடந்துருமோன்னு நான் துடிச்சு போயிட்டம்மா. கண்ணி, இங்க பாரு, உன் உள்ளத்துல இருக்கிற கலங்கத்தை எடுத்து எரிஞ்சிருமா. நீ அவனை மறந்துடுமா, மறந்துடு, எல்லாமே மறந்து போயிடுமா. நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா. நான் சொல்றதை கேளுமா. முடியாதம்மா, முடியாது, முடியாது, முடியாது. என்னை மன்னிச்சிருங்க, நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்.
பெத்தவங்க ரோஷத்தால பிரிஞ்ச நம்ம குடும்பம் பிள்ளைங்க விவகாரத்துல ஒன்னாருதுல என்ன தப்பு? நீ சொல்றது புரியலையே. அசைக்க முடியாத நம்ம உறவுக்கு ஒரு ஆழமான அஸ்திவாரத்தை போட போறேன். நேரடியாக சொல்லிடுறேன். உன் மகன் கண்ணனை என்னுடைய மாப்பிள்ளையா நான் ஏத்துக்க போறேன். ஆத்திரப்படாம உன் அபிப்பிராயத்தை சொல்லு.
அபிப்பிராயம் என்னப்பா சொல்றது? கன்னியம்மாளை கட்டிக்கிறதுக்கு என் மகனை தவிர வேற எவன் இருக்கிறான் இந்த வட்டாரத்துல? வீரையா, நீ மேற்கொண்டாக வேண்டியது கவனி. அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
ராதா, நேற்று நடந்ததை வச்சு எந்த முடிவுக்கும் வந்துடாது. அதை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு.
அந்த சம்பவத்தை வாழ்நாள்ல மறக்க முடியாதுங்க.
நான் மிருகத்தனமா நடந்துகிட்டேன் இல்ல?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
ராதா, நான் உன்னை மனப்பூர்வமா விரும்புறேன். உனக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன். நீ எதை கேட்டாலும் தர.
எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்க, உங்க மனைவிங்கிற உரிமை.
ராதா, ஏன் ஊமை ஆயிட்ட? ஏதாவது பேசு. ராதா, என்ன நீ கணவனா ஏத்துட்டல்ல?
ஐயா,
என்ன என்ன
ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டாந்துருக்கேன். காலை கொண்டாங்க. எப்படி
உண்மையாகவா?
எப்பாதான் நான் போய் சொல்றதை தவிர ஐயா அப்படி இல்லை.
நம்பி, நல்ல சமாச்சாரம் தான் கொண்டு வந்திருக்கேன். காலமெல்லாம் யாருக்காக காத்துக்கிட்டு இருந்தனோ அந்த கன்னி எனக்கு மனைவியா வரப்போறான். சபாஷ்.
ஆமா, இது என்னங்க இது? நல்ல செய்தியை நான் கொண்டாந்துருக்கேன். வாடிக்கையா நடக்கிற வேடிக்கை எங்கேயும் நடந்திருக்கு போல இருக்க.
வேடிக்கைதான். ராதா, இந்தா இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ.
எங்க போறது? நான் உங்க மனைவி.
நான் உன் கணவன். எங்கேயாவது போய் சொல்லி போடி.
முடியாது, ஒரு அடி கூட நகர முடியாது.
வேலைக்காரங்களை விட்டு கழுத்தை பிடிச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே தள்ள நிலைமையை உருவாக்காத. வீசி எறிகிற காசுக்கு ஓடி வர்றவன் வீட்டுக்கு சொந்தக்காரியாக பாக்குறான்னு இந்த வில்லேஜ்ல எல்லாம் பேசிக்குவாங்க. அதனால நீயே மரியாதையா போயிடு.
நீங்க நல்லவருன்னு நினைச்சேன். சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டீங்களே. இப்படி வாழறது வாழ்க்கையா? நான் வர்றேன். இல்ல, வருவேன். இந்த வீட்டுக்குரியவளா வருவேன். இதுல வெற்றி பெறுவேன். வர்றேன்.
சபதம் போடுறா பைத்தியக்காரி.
எமங்கிட்டயே சபதம் போட்டு ஜெயிச்சிருக்காங்க ஒரு பொண்ணு.
ஏண்டா நம்பி, நீ எமனை பாத்திருக்கியா?
உங்களை பாக்குறேன்னு எமனை பார்த்த மாதிரிதான்.
ஆனை அடிச்சு வளர்க்கணும், பொண்ணை போத்தி வளர்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வீரையா என்னடான்னா பொண்ணை புண்ணாக்கினே வராரு ஐயா. நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுய்யா.
காத்துக்கு கடிவாளம் கட்ட நினைக்கிறார் அவர். அது முடியாதுன்னு இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுக்கத்தான் போற.
நான் உனக்கு கேளுங்க சொல்லிடுறியா?
கேள, யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளேன்னு தான் நான் வருத்தப்பட்டு இருக்கேன். நீயாவது கேளு.
அவனன்றி அணுவ ஆசையான்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அது ஃபேக்டா இல்லையா?
ஏன் இதுல இருந்து உனக்கு சந்தேகம்?
அப்போ ஆன பொண்ணு லவ் பண்றதும் ஆசைப்படுறதும் எல்லாம் அவன் அரேஞ்ச்மெண்ட் தானையா?
அப்படிதான் வச்சுக்கே.
பின்ன என்னத்துக்கு மகளை அடிக்கிற மனசு துடிக்கணும், அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும், அந்த ஆளை போய் அட்டாக் பண்ண வேண்டியதானே கேக்குறேன்.
அந்த ஆள் அட்ரஸ் அவ்வளவு சுலபத்துல யாருக்கும் கிடைக்கிறது இல்லையே. அப்படி கிடைக்கிற சமயத்துல அவங்கிட்டயே போய் சேர்ந்துடுறா, திரும்பி வரதில்லை. உனக்கு ஏன் இதெல்லாம்?
என்ன இங்க பாக்குறது ஆச்சரியமா இருக்குல்ல?
அதிசயமாவே உன்ன மாதிரி ஆட்கள்லாம் வரக்கூடிய இடமே
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி.
வாய மூடி.
எவ்வளவு நாளைக்கு எரிமலை என்னைக்காவது ஒரு நாள் வெடிச்சுதான் தீரும்.
தாத்தா போடி.
போறேன், ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க. அடிபட்ட புலி கெடுக்கப்பட்ட பொண்ணு ரெண்டு ஒண்ணு. நான் உங்களை பழி வாங்காம விட மாட்டேன். அந்தம்பா இப்ப உங்களை கேட்பா.
ஏன் புசாரி, அம்பாளுக்கு தான் 1000 வேலை இருக்குமே, இவன் சொல்றது எல்லாமா கேட்க போறான்.
அப்படி சொல்லாதீங்க தம்பி. 1000 கண்ணுடையவா அவ. பாதிக்கப்பட்டவங்களுக்காக வாதாடுவா, பாவம் செய்யறவங்களை கண்டிப்பா. அது போட்டு தம்பி, பிரசாதம் எடுத்துங்க.
தண்ணி எங்க இன்னும் காணோம். உனக்காக நான் வந்திருக்கேன். நான் கோயிலுக்கெல்லாம் வரதே இல்லை, நீ வரதா சொன்னாங்க, அதான் நான் வந்திருக்கேன்.
ராதா சௌக்கியமா?
எந்த ராதா?
இந்த கண்ணனோட ராதாவை தான் சொல்றேன். அவ எல்லா விவரமும் என்கிட்ட சொல்லியிருக்க. அவளை துடிக்க விடாதீங்க.
கெட்ட
அந்த தப்பையெல்லாம் பண்ணிட்டு பழி அவ மேல போடாதீங்க. அவளுக்கு வாழ்வு கொடுங்க.
அழகான கனி நீ இருக்கும் போது அழுகி போன அந்த பழமா எனக்கு தேவை. நீதான் எனக்கு தேவை. நான் தான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போறேன்.
கனவு காணாதீங்க.
இந்த கண்ணை நினைச்சதை முடிச்சே தீருவான்.
அது அப்பாவே பொண்ணுகளை பொறுத்தார்.
உங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காரு? கண்ணன் தான் என் மருமவன், கண்ணி கழுத்துல அவன் தான் தாலி கட்ட போறான்னு ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்காரு. நான் தான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போறவன். அந்த நாளும் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஞாபகம் வச்சு.
இந்த முடிவுக்கு அப்பா வந்திருக்கிறார். என் இதயம் விரும்புற ஒருத்தரை காதலிக்கிறதுல என்ன தவறு?
முத்தையா, கன்னிமா உன்னை பார்க்கணுமா, உடனே வர சொன்னாங்க.
காயமா, இதுக்கு எப்படி இன்னைக்கு முடிவு கட்டி ஆகணும்? உனக்காக தான் இவ்வளவு நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ எதையும் மதிக்கிறதா தெரியல. உன் மகளுக்கு என் கையால் தான் சாவு.
அப்போ கொலையை செய்ய போறேன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, இந்த குடும்பத்தோட மதிப்பையும் பெருமையும் கௌரவத்தையும் காப்பாத்துறதுக்கு அதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. வம்சத்தோட பெருமை நிலைநாட்டுறதுக்காக தான் வாழ்க்கையை அழிச்சவன் 4 பேர் பெருமையா பேசுறது போது எனக்கு.
ரொம்ப நல்லா இருக்குது. கோபுரமா உயர்ந்துட்டு இருக்கிற இந்த குடும்பம் அழிஞ்சு போட கூட தெரியாம அழிஞ்சு போயிடும் நினைக்கிறீங்களா நீங்க?
நீ என்ன சொல்றது எனக்கு புரியுது. நமக்கு வாரிசே இல்லாம போயிடும் கவலைப்படுறீல்ல.
இந்த குடும்பத்தோட பேர் அழிக்கிற அந்த வாரிசு இல்லாமலே போகட்டும். அவளை கொல்றது தவிர எனக்கு வேற வழி இல்லை. பரம்பரை பரம்பரையா நாங்க உயிரா உயர்வா மதிக்கிற கொள்கைகள் என் காலத்துல பட்டு போறத ஒரு காலம் நான் அனுமதிக்க மாட்டேன்.
அப்பா,
அவளை கொலை செய்யறது தவிர எனக்கு வேற வழி இல்லை.
என்னங்க என்னங்க, முதல்ல என்ன கொலை செய்துடுங்க.
தாயம்மா,
ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு பயங்கர நடந்து அந்த அதிர்ச்சியில நான் சாகிறத விட உங்க கையால சாகிறது எவ்வளவோ மேலுங்க, எவ்வளவோ மேலு.
தாயம்மா, கன்னிக்கு தாயா இருக்கிறிய தவிர இந்த வீரையனுடைய மனைவின்றதே நீ அப்பப்ப மறந்து.
ஏன்பா கண்ணீர் விடுறீங்க?
எதுக்குமே கண்கலங்காதனா, எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் தாங்கிக்கிற நெஞ்சுறுதி உள்ளனா கண்ணீர் வடிக்கிறேன். உலகமே எனக்கு அவதாம்மா. அவளுக்கு பயங்கரமான இருதய நோய். அவளை எப்படி காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீதான்.
நான் மனசார எந்த தப்பும் செய்யலப்பா. தவறான வழியில ஒரு நாளும் நடக்க மாட்டேன்.
அதுக்காக மண்ணை அள்ளி தலையில போட்டுக்கலாமா?
அந்த மண்ணுக்குள்ளதான்ப்பா தங்கமும் கிடைக்குது.
மின்றதெல்லாம் தங்கம் ஆயிடாது. நெருப்பு கூட தங்கம் மாதிரி தான் ஜொலிக்கும். ஆனா தொட்டா சுட்டு பொசுக்கிடும். நெருப்போட விளையாடுறது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா?
நெஞ்சில தூய்மை இருந்தா நெருப்புல கூட நடக்கலாம்ப்பா.
நீ சொன்ன மாதிரியே நாளைக்கு நீ நெருப்பு மேல நடக்கிற. கண்ணி, நாளைக்கே நீ தீ மிதிக்கிற. தாயம்மா, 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 எங்க போயிட்டாங்க? வீட்டுல உன்னை காணணும்னு பதறி போயிட்டேன். உடம்பு சரியில்லாத இந்த நிலையில நீ எங்க போயிட்டாங்க?
நீங்க வச்ச சோதனைய பார்க்க போயிருந்தேங்க. இங்க பாருங்க, நம்ம கன்னிமாவை பாருங்க, இந்த புனித வரிய பாருங்க. புடம் போட்ட தங்கம் மாதிரி தன்னுடைய புனித தன்மையை இந்த உலகத்துக்கு நிரூபிச்சு காட்டிட்டாங்க. ஆமாங்க, அந்த மகமாயி ஆனந்தவல்லி நம்ம மகளை வாழ்த்திட்டாங்க. என்னங்க, என்ன பாருங்க, நம்ம மகளை மகராசியா இருந்து உங்க கையால வாழ்த்துங்க, வாழ்த்துங்க.
தாயம்மா, உடலால களங்கம் இல்லாதவன் நிரூபிச்சு காட்டிட்டான். இன்னொரு சோதனைக்கு ஆளாகாத வகையில உள்ளத்தாலே அவளை சுத்தமா இருக்க சொல்லு. நீ வா.
பள்ளி, நான் எப்படி வர முடியும்? நடக்கிற காரியமா இது? கண்டிப்பா வந்தாகணும். கன்னி வந்து வாழ்த்தியாகணும். என் நிலைமை தெரிஞ்சுமா எப்படி சொல்ற? கன்னி, இந்த ஏழை தோழியோட வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்க உன்னாலதான் முடியும். நீ நினைச்சாதான் அந்த கல்யாணத்தை நடத்த முடியும். பள்ளி, நீ விரும்புற மாதிரியே உன் கல்யாணம் நடக்கும். அதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன். நீ தைரியமா இரு. அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. கன்னியம்மா தலையிட்டா எந்த தடையும் நம்ம கல்யாணத்துக்கு குறுக்கே நிக்காதுன்னு அவர் உறுதியா சொல்றாரு. எந்த தடை குறுக்கே இருந்தாலும், யார் உங்களுக்கு எதிரா இருந்தாலும் உங்க கல்யாணம் நிச்சயமா நடக்கும். சந்தன மாரியம்மன் கோயில்ல நானே முன்னிருந்து உங்க கல்யாணத்தை நடத்தி வைப்பேன். இது சத்தியம்.
சந்திரா, தாயம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்கா. மக மேல துரும்பு விழுந்தா கூட தான் பேர்ல தூண் விழுந்தாக நினைச்சு துடிக்கிறான். இவளை கண்டிக்கிறது அவளை தண்டிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. நான் மணியாச்சி வரைக்கும் போயிட்டு வர்றேன். அது வரைக்கும் தாயம்மாவை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்க சொல்லு.
சரிங்க.
ஒரு நாழிகை கூட அவளை விட்டு இவ அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடாது. பக்கத்திலே இருந்து கண்ணுங்கிறது பக்கம் கவனிச்சுக்கணும். புரியுதா? சொல்ல வேண்டாம்.
சரிங்க.
கன்னிமா வரலையே. கண்டிப்பா வந்துருவா. முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சுமா. கன்னியம்மா வர நேரம் தான் முகூர்த்த நேரம்.
கன்னி, ஏமா இன்னும் தயங்குற? உன்னை தெய்வமா நினைக்கிறாங்க அந்த ஜனங்க. உன் மேல உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வையம்மா, போம்மா.
உங்களை இந்த நிலையில விட்டுட்டா?
என்ன பத்தி கவலைப்படாதம்மா. நானே முன்னால இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்தேல்ல, அந்த சத்தியத்தை மீறலாமாம்மா? சத்தியந்தாமா உனக்கு தாய். அந்த சத்திய தாயோட பிள்ளையா உன்னை நினைச்சுக்கம்மா.
கொடுத்த வாக்க காப்பாத்துறது, குடும்ப சுகத்தை மறந்து மத்தவங்களை வாழ வைக்கிறது அப்படிங்கிற நல்ல எண்ணங்கள் எல்லாம் தானாவே வந்துரும்மா. கன்னி, கன்னி, நீ போய் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு வாம்மா. போம்மா, தைரியமா போம்.
சரிம்மா. கன்னி, கன்னி, கன்னி.
கும்பிடுறமா, வாழ்த்துங்க.
கன்னி, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? ஒண்ணு இல்ல, நீங்க நல்லா இருக்கணும். நான் வரேன்.
கன்னி, என்கிட்ட பேசாமலே போறியே. நீ என்ன வாயில்லா பிள்ளையா?
வாயில்லா பிள்ளை இல்லை, இன்னிலிருந்து நான் தாயில்லா பிள்ளை.
கனிமா, அம்மா போயிட்டாங்க. கனிமா,
யாரும் ஏறக்கூடாது. என் தாயம்மாவுக்கு என்னை இந்த ஊரையும் தவிர வேற யாரும் கிடையாது. அதனாலதான் அனாதையா செத்திருக்கிறா என் தாயம்மா, அனாதையா செத்திருக்கிறா. என் தாயம்மாவை கொடுத்ததுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? அவளை சுட்டு போட்டுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? என் பொறுமைக்கு இந்த கொலை பெருமைக்கும் காரணமா இருந்த அவளை சுட்டு எரிக்க ஏற்பாடு பண்ணிட்டீங்களா ஐயா?
என் பேர்ல ஒரு ஈ உட்கார்ந்தா கூட பொறுக்க மாட்டான். இன்னைக்கு அவளை எங்க யாரையும் சுட்டு பொசுக்க போறியா? அதோட என் அன்பு, பாசம், பொறுமை எல்லாத்தையும் கொளுத்திடுறேன், கொளுத்திடுறேன். ஆமா அமையா, ஐயோ எரிய போறது என் தாயம்மா. சந்தன கட்டையா வச்சு அடுக்க சொல்லுங்கய்யா.